இனிமையான நண்பர்களே, அன்புள்ளம் கொண்ட சொந்தங்களே, அனைவருக்கும் வணக்கம். கள்ளக்குறிச்சியில் அக்டோபர் 2ஆம் தேதி மது ஒழிப்பு மாநாடு நடத்துகின்ற திருமாவளவன், எங்களுக்கு எதிரான கொள்கைகளை கொண்டிருப்பவர்கள் செய்கின்ற விஷம பிரச்சாரத்தால் மது ஒழிப்பு மாநாட்டில் பலர் கலந்து கொள்கின்ற சூழ்நிலை இல்லை, பலர் கலந்து கொள்ள தயங்குகிறார்கள் என்று ஒரு அரிய செய்தியை சொல்லியிருக்கிறார். நாம் என்ன கேட்கிறோம்? திருமாவளவனுடைய கொள்கைக்கு எதிரானவர்கள் யார்? முதலில் திருமாவளவனுடைய கொள்கை என்ன? இவர்கள் வறுமையை ஒழிக்க போராடினார்களா? இதுவரை மதுவை ஒழிக்க போராடி இருக்கிறார்களா? அல்லது ஆட்சியிலே இன்றைக்கு திமுக கூட்டணியிலே இருக்கிறார்களே, ஆட்சி கட்சியான திமுகவுடன் கூட்டணியிலே இருக்கிறார்களே, அவர்களிடம் மதுவை ஒழிக்க வேண்டும் என்று வலியுறுத்தினார்களா? கள்ளக்குறிச்சியிலே விஷச்சாராய மரணம், மரக்காணத்திலே விஷச்சாராய மரணம், தங்குதடை இல்லாமல் தமிழகம் எங்கும் போதைப் பொருள் நடமாட்டங்கள், சமீபத்தில் கூட சேலத்திலே பல தனியார் கல்லூரிகளில் போதைப் பொருள் இருக்கிறதா என்று சோதனை செய்திருக்கிறார்கள் அரசு அதிகாரிகள். அந்த அளவுக்கு போதைப் பொருள் கல்லூரி விடுதி வரை சென்று கொண்டிருக்கிறது. எப்படி சென்றது? அந்த கல்லூரி விடுதிக்கு வான்வெளியில் அப்படியே நேராக பொட்டலமாக போட்டு விட்டார்களா? தரைவழியில் தானே கடத்தப்பட்டிருக்கும். அந்த கல்லூரிக்கு எப்படி சென்றது? காவல்துறை என்ன செய்தது? அதை கவனிக்க வேண்டிய அரசு இலாக்காக்கள் என்ன செய்து கொண்டிருக்கிறது என்பதை பற்றியெல்லாம் கேள்வி எழுப்புவதற்கு திருமாவளவனுக்கு துப்பில்லை. மது ஒழிப்பு மாநாடு நடத்துகிறோம் என்ற பெயரில் மிகப்பெரிய காமெடியை செய்து கொண்டிருக்கிறார். மது ஒழிப்பு மாநாட்டுக்கு யாரை அழைக்கிறார்கள்? திமுகவின் ஆலந்தூர் RS பாரதியையும் TK இளங்கோவனையும் அழைத்து மதுவை ஒழிக்கப் போகிறார்களா? மதுவை உற்பத்தி செய்வது திமுகவுடைய சில தலைவர்கள், மதுவை விற்பனை செய்வது திமுக அரசு. டாஸ்மாக் மதுபான கடைகளை திறந்துவிட்டு இன்றைக்கு மது விற்பனையை அதிகரிப்பதற்காகவே சிறையிலிருந்து வெளியே வந்த செந்தில் பாலாஜியை மது விற்பனைத்துறை அமைச்சராக நியமித்திருக்கிறது திமுக அரசு. நான் தான் செந்தில் பாலாஜிக்கு மது விற்பனைத்துறை அமைச்சர் என்று பெயர் கொடுத்திருக்கிறேன். உண்மையிலேயே அரசு அவருக்கு வைத்திருக்கின்ற பெயர் மதுவிலக்குத்துறை அமைச்சர். மதுவிலக்குத்துறை அமைச்சர் என்று செந்தில் பாலாஜிக்கு பெயர் வைக்கக்கூடாது, மது விரிவாக்கத்துறை அமைச்சர் என்று பெயர் வைக்கலாம் என்றாவது திருமாவளவன் கிண்டல் அடித்திருக்கிறாரா? இல்லை. சனாதனத்தை பேசுவார்கள், மதுவை இந்தியாவெங்கும் ஒழிக்க வேண்டும். ஏதோ திருமாவளவனுடைய கட்சி அகில இந்திய அளவில் பாராளுமன்றத்தில் எதிர்க்கட்சியாக இருப்பதைப் போல அகில இந்திய அளவில் பறந்து விரிந்திருக்கின்ற ஒரு 100க்கு மேலான எம்பிக்களை வைத்திருப்பதைப் போல அகில இந்திய அளவில் மதுவை ஒழிக்கப் போகிறாராம். அதுவும் எங்கே? கள்ளக்குறிச்சியிலே மாநாடு நடத்தி. மதுவை ஒழிக்க வேண்டும் என்றால் டெல்லியிலே போய் மாநாடு நடத்துங்கள். அகில இந்திய அளவில் மதுவை ஒழிக்க வேண்டும் என்றால் டெல்லியிலே நடத்துங்கள், அல்லது இந்தியாவின் வேறு மாநிலத்திலே போய் நடத்துங்கள். ஆனால் அங்கெல்லாம் நடத்த முடியாததற்கு வழி இல்லை, வாய்ப்பில்லை, வகை இல்லை. அங்கே திருமாவளவனை யாரும் நம்புவதற்கு தயாராக இல்லை.
தமிழகத்திலே திமுக அரசுக்கு முட்டுக் கொடுக்க வேண்டும், திமுக அரசுக்கு எதிராக திமுக அரசை எதிர்த்து மதுவிலக்கு போராட்டத்தை வேறு யாரும் பெரிய அளவில் நடத்திவிடக் கூடாது. கடந்த ஜெயலலிதா ஆட்சியில் சசி பெருமாள் என்கின்ற மது ஒழிப்பு போராளி மரணமடைந்த பொழுது தமிழகத்தில் ஏற்பட்டதை போல ஒரு தன்னெழுச்சி திமுக அரசுக்கு எதிராக வந்துவிடக் கூடாது என்பதற்காக திமுக அரசுக்கு முட்டுக் கொடுப்பதற்காகவே மது ஒழிப்பு மாநாடு என்று பெயரளவில் கள்ளக்குறிச்சியில் நடத்துகின்ற திருமாவளவன் அவருடைய கொள்கைக்கு எதிரானவர்கள் செய்கின்ற விஷம பிரச்சாரத்தால் மற்றவர்கள் மது ஒழிப்பு மாநாட்டில் கலந்து கொள்ள மறுக்கிறார்கள் என்று ஒரு பொய்யான பிரச்சாரத்தை கட்டவிழ்த்து விடுகிறார்கள். ஆகவே இவருடைய மது ஒழிப்பு மாநாடு என்பது பெயரளவிலே இருப்பதால் அது பிசுபிசுத்து போய்விடும் என்கின்ற பயத்தால் முதலிலேயே அதற்கு சப்பை கட்டு கட்டி கொண்டிருக்கிறார் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் திருமாவளவன் என கூறிக்கொண்டு இன்னொரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் எடப்பாடி துரைசாமி.